ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பலாக்கொட்டை. இந்த பலாக்கொட்டை பார்த்திங்கன்னா நான் வந்து 4 விசில் விட்டு வேச்சு வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா வெந்திருக்குது. இதை வந்து நம்ம எப்படி கறி குழம்பு ஸ்டைலில் நான் பண்ண போகிறேன்றதை பாருங்கள். இதை வந்து ஃபஸ்ட்டு 4 விசில் விட்டு நான் எடுத்துக்கிட்டேன். இது வந்து கொட்டை ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கான மசாலா வந்து நம்ம எப்படின்னு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கறி குழம்பு மெத்தடில் நம்ம செய்யறதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, பூண்டு 2 பூண்டு முழு பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன், இஞ்சி ஒரு துண்டு சின்ன இஞ்சி, தக்காளி வந்து 3 தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கிறேன். தேங்காய் நம்மளுக்கு மசாலுக்கு எவ்வளோ தேங்காய் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இது எல்லாமே போட்டு நல்லா நம்ம வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான கூடவே பார்த்திங்கன்னா கிராம்பு, ஏலக்காய், சீரகம், பெருஞ்சீரகம், உப்பு, இது எல்லாமே நம்ம வந்து இதிலே போட்டுக்குவோம். அப்போ தான் நல்லா வணங்கும். இதிலே போட்டு நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றலை. இப்போ தேவைங்கிற அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இது நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா வணங்கட்டும். இந்த மாதிரி வந்து மசாலா வந்து நல்லா நம்ம வணக்கி செஞ்சோம்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். பலாக்கொட்டை வந்து இந்த மாதிரி வந்து சிக்கன் டைப்பு மட்டன் டைப்பில் நம்ம எப்படி செய்கிறோமோ அதே மெத்தடில் பலாக்கொட்டை செஞ்சு பாருங்கள். அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. பலாக்கொட்டை வந்து பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் மசால் வச்சு குழம்பு ஸ்டைலில் சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். யாரெல்லாம் மட்டன் சிக்கன் சாப்பிடாத இருக்கீங்களோ இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பலாக்கொட்டை கிடைக்கிற போது இந்த மாதிரி குழம்பு வந்து இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வந்து தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், தனியாத்தூள், குழம்புக்கு போடுற அதே மிளகாத்தூள் தான். இதில் வந்து நான் வந்து எக்ஸ்ட்ரா பெருங்காயம் வந்து மட்டும் ஆட் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து பலாக்கொட்டை வந்து டைஜஷன் ஆகணும். நல்லா வேகிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வேக வச்சு சாப்பிட்ணும். இது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெருங்காய பொடியை நம்ம கொஞ்சோண்டு சேர்த்துக்கணும்னா டைஜஷனுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது எல்லாமே நம்ம வந்து இதிலே போட்டு நல்லா வணக்கிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வணங்கிடுச்சு. இதை வந்து நம்ம எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஆறுறதுக்குள்ளே நம்ம அந்த கேப்புக்குள்ளே பலாக்கொட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மேலே இருக்கிற அந்த ஓடு மாதிரி இருக்கிற ஸ்கின்னை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே வந்து உரித்து எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த மசாலா வந்து நல்லா ஆறட்டும், அப்புறம் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை உரிச்சிட்டு நம்ம சைஸ் வந்து எவ்வளோ சைஸ் வேணுமோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உரிச்சோம்னா அந்த மேலே இருக்கிற வெள்ளைத்தோல் எல்லாம் வந்துடும்.
பாருங்கள், இந்த மாதிரி தோல் வந்துடும். அதை உரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் தோல் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு பாருங்கள், தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ இந்த கொட்டை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி கொட்டை இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தோலெல்லாம் உரித்து எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், ஒரு கொட்டையை வந்து மூணாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து குழம்புக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மூணாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த மாதிரி கொட்டையை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணி செய்யலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தாளித்து போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடாய் காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு, நம்ம பலாக்கொட்டையை இதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வணங்கிட்டு அப்புறமா மசாலா ஊற்றிக்கலாம். தேவைங்கிற அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். வந்து இது நல்லா வணங்கிடுச்சு, மசாலா ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா இது தேவைங்கிற அளவுக்கு நம்ம தண்ணி நல்லா கலந்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து கிரேவி வந்து கெட்டியாக வேணும்னா தண்ணி கம்மியாக வச்சுக்கோங்க. நம்ம கிரேவி ஸ்ட்ரக்சர் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கிரேவியாக நல்லா கொதித்து வந்துடுச்சு. நம்ம ஆல்ரெடி வந்து குக்கர்லேயே வந்து இந்த பலாக்கொட்டை வந்து வேக வச்சுட்டோம். மசாலும் வணங்கிட்டோம். அதனால் வந்து நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணுன்றதில்ல. பாருங்கள், நல்லா கொதித்து வந்துடுச்சு. கிரேவியும் நல்லா கெட்டியாயிடுச்சு. பாருங்கள், இப்போ வந்து நம்ம மேலே கொத்தமல்லி தழையை தூவிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பலாக்கொட்டை வந்து கறி குழம்பு ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் மறக்காமல் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். யாருக்கெல்லாம் பலாக்கொட்டை குழம்பு பிடிக்குன்றதை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ வர்றதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.